மக்கள் வணக்கம். உலக தமிழறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் சித்தர் இலக்கியத்தில் செறிந்துள்ள ஆரோக்கிய ரகசியங்கள் அறிவியலுக்கு உட்பட்டன என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்றைய ஆன்மீகத்திலே அறிவியல் சொற்கள் பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் அறிவியல் சொல்கிற கருத்துக்கள் ஆன்மீகத்தில் கவிதைகளாக தோன்றியிருக்கின்றன. அதற்கு தான் இடைக்காடர் பாடலை சொன்னேன். இடைக்காடர் பாடலில் வருகிற வரிகளை சொல்லிக் கொண்டு வந்தேன். நாராதிருந்திட பால்கர, நெடுநாளும் இருந்திட பால்கர, மாறாது ஒழுகிடும் பால்கர. There is a secretion which is continuous, not discontinuous. விட்டு விட்டு சுரக்கவில்லை, தொடர்ந்து சுரந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் நீ தொடர்ந்து ஆரோக்கியமாக இருக்கிறாய். அது மாறாது ஒழுகிறது. அது தன்னுடைய சுத்தத்தன்மையிலிருந்து அசுத்தத்தன்மைக்கு மாறாமல், தன்னுடைய ஒரிஜினாலிட்டின்னு சொல்றேன்ல, அது கொஞ்சம் கூட சிதைந்து போகாமல் அது சுரந்து கொண்டு இருக்கிறது. அது அதனுடைய கடமை, அது செவனை செய்து கொண்டு இருக்கிறது. அது மாறுவது இல்லை. மாறாதிருந்திட பால்கர, சீரம் தன்னில் வளர்ந்திடும் பால்கர. அது எந்த பாலை எங்க இருந்துக்கிற? உச்சிக்கண், பிடரிக்கண், நெற்றிக்கண், நடுக்கண் என்று பல கண்களை ஏன் சித்தர்கள் சொல்ல வேண்டும்? உலகம் வெறுத்திடும் பால்கர, மிக ஒக்களமாகிய பால்கர. உலகம் வெறுத்திடும் பால்கர, மிக ஒக்களமாகிய பால்கர. கலசத்தின் உள்விழ பால்கர, நிறை கண்டத்தின் உள்விழ பால்கர. என்ன அறிவியல் ஞானம்! சித்தன் இடைக்காடன் சொல்லுகிறார், சிரத்திலே இருக்கிற பாலை கரைன்னு சொன்னான். சரி, சிரத்திலே இருக்கிற பால் சொன்னாரு, கரெக்ட், கறந்துட்டோம். நீரை கண்டத்தின் உள்விழ பால் கர, சிரத்திலே சுரக்கிற பால் உன்னுடைய உடல் முழுக்க சென்று பாய்கிறது. ஷியன்ஸ் என்ன ஷியன்ஸ், என்ன சயின்ஸ்?
The endocrine secretion travels through the bloodstream from the place where it is secreted and gives its impact in the distant part. பிட்யூட்டரியிலே தலையிலே இருந்து சுரக்கிற சுரப்பு உன்னுடைய உடல் முழுக்க சென்று பரவி உன்னுடைய உடல் வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. தைராய்டு என்று உன்னுடைய விசுத்தி சக்கரத்திலே இருந்து சுரக்கிற ஒரு சுரப்பு தைராக்சின் உன்னுடைய உடல் முழுக்க ஆரோக்கியமாக இருப்பதை தீர்மானிக்கிறது. இன்னைக்கு சொல்லுகிறார்கள் நிறைய பேர் வந்து என்னுடைய மருத்துவமனையில் சொல்லுவதை நான் கேட்பேன், ஐயா எனக்கு தைராய்டு இருக்கிறது. எனக்கு சிரிப்பு தான் வரும். தைராய்டு இல்லைன்னா இல்லை உங்க கதி என்னன்னு தெரியும். எல்லாருக்கும் தான் தைராய்டு இருக்கிறது. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், தைராய்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது என்பதை சுருக்கி சொல்லுகிறார்கள். எனக்கு தைராய்டு இருக்குதுயா, அதை பார்த்தோன்னா டிஎஸ்ஹெச் அதிகமாக இருக்கும், தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அது அதிகமாக இருக்கிறது என்பது எனக்கு தைராய்டு இருக்குதுன்னு சொல்கிறார். இப்போ தைராய்டுலேருந்து சுரப்பது எங்கே? உடல் முழுக்க பரவுகிறது. இந்த தலையிலே இருந்து சுரக்கிற நியூரோ ஹார்மோன்கள், அது மெலட்டோனினாக இருக்கட்டும், அது பிடரிக்கண்ணிலே சுரக்கிற செரட்டோனினாக இருக்கட்டும், அதாவது நடுக்கண்ணிலே இருந்து சுரக்கிற என்டார்பினாக இருக்கட்டும், அல்லது டோப்பமைனாக இருக்கட்டும், ஆக்சிடாக்சினாக இருக்கட்டும், இந்த ஹார்மோன்கள் எல்லாம் உன்னுடைய உடல் முழுக்க சென்று தாக்கத்தை உருவாக்குகின்றன. எப்படி சொல்றார் பாருங்க. சீரம் தன்னில் இருந்திடும் பால்கர, சீரம் தன்னில் விழுந்திடும் பால்கர, நிறை கண்டத்தின் உள் விழ பால்கர. இந்த பால் உன்னுடைய கண்டம் முழுக்க போய் விழுகிறது. The neurosecretion secreted from your brain, they travel to the whole body. உடல் முழுக்க சென்று பாய்கிறது. சித்தர் சொல்றான். சித்தர் இலக்கியத்துக்கு பெருமை. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.